வாடா, இன்றைக்கி என்ன எட்டு எட்டு பார்த்துக்கிருக்க? இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஒரு நாளைக்கு உன்னை வீட்டில் ஓட்டாதான் நீ சேட்டை கொடுங்க. வா ஓடியா வா, கண்ணுமே பிடிச்சி வேட்டிக்கு இருக்கேன். என்னடி பழுது மகளே, போச்சு போ. இன்னைக்கு அவனை குழப்புறேன். அவன் நினைக்கிறான் ஏன்டா நம்மள. ஆ வர்றேன் வர்றேன், பின்னாடியே வாடி, எங்கிட்டும் போயிடாதடி, கூடவே வச்சுக்கிறான். எங்கே வரி குதிரை மகனை காணோமே, எங்கே போயிட்டான்னு தெரியல, உள்ளே இருக்கானான்னு தெரியலையே. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்னைக்கு தாங்க ரொம்ப நாள் கழித்து 10 மணிக்கு முன்னாடியே பற்றியாச்சு. நம்ம இன்னைக்கு தோட்டத்தை வேலை கிடந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி, இன்றைக்கி மேய்ச்சலை பத்து நேரத்தெல்லாம் 4 பேர் 4 தசைக்கு ஓடி போயிட்டாங்க. இன்றைக்கி ஒன்று சேர்க்க பெரும்பாடுபட்டேன். அதனால தான் இன்றைக்கி வெள்ளனாவே பற்றியாச்சு. நம்ம கிட்டா பண்ணி எழுத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி சட்டை பண்ணாமல் இருந்தால் பார்ப்போம், இல்லாட்டினா கொம்பு கொம்பு ஓடிச்சு விட்டுருவேன். சரி வாங்க ஆரம்பிப்போம். என்ன டைனோசர் ஒரு பாதையில் போய்க்கிருக்கு, சம்மந்தமே இல்லாமல் எங்கே வைக்கிருக்காங்க? அட பாவிகளா, எங்கடா வராங்க? இங்கிட்டு வந்துட்டு அங்கிட்டு போகிறாங்க. அவர் குதிரமான எங்கிட்டா இருக்க? இங்கிட்டோ கத்திரி ஆளை காணாமே, எங்கிட்ட வரேண்ணா. இந்தா வரேன் வரேன், அவங்க அம்மாட்ட வரேன். வாடா ஓடியா. ஆ வாடா வாடா வாடா. நம்ம பசங்களை திருத்தவே முடியாதுங்க. 6 மணிக்கு பற்றிக்கு வந்தாலும் இந்த மரம் மரத்துக்கு ஓடுவாங்க. நெத்து இருக்காதுடி, அதெல்லாம் முடிஞ்சு பூ விட்டுருச்சுன்னு அடுத்த சீசன் வந்தால் தான் உண்டு. எல்லா மரத்தையும் பார்த்துட்டு தான் நிற்பாங்க. வாரு வாரு, என்ன வேகத்தில் உசுரை கொடுத்து ஓடுறாங்க. அவரு இல்லை நீங்கள் ஓடாமல் இருக்கீங்க. ஓடுங்க, ஓடுவீங்களே. ஓடுறா ரிக்கி பாண்டே, ஓடு ஓடு, புடி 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 புடி. அத்தை வருகுறமனே, ஏத்த ஏத்த ஏத்த, டைனோசர்ஸு டைனோசர்ஸே, பொறுமையாக போ டைனோசர்ஸு, பொறுமையாக ஓடு. யாத்த யாத்த, புரியா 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 புரியா, ஓட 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 ஓட, உயிரை கொடுத்துக்கோ வர்றியா பயம் உள்ள. நெத்து இல்லை பசங்க. இப்போ லைட்டில் பச்சை தடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. எல்லாம் பச்சையாக வருது. நல்லா மழை பெஞ்சதுக்கு மறுபடியும் பூ பூத்து மறுபடியும் இன்னொரு சீசன் வந்தால் வரலாம். இன்னொரு மழை பெய்தால். ஆனால் மழை என்ன தெரிஞ்சு இடியம்மன் மழை கிடையாதுன்ட்டாப்புல. ஆனால் மேகம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. கருவச்சி மகளே எங்கே போன? உங்கள் அம்மா விட்டுட்டு விட்டுட்டு போயிடறாளா? கருவச்சி மகளே இங்கே ஒருத்தி நிற்கிறது தென்னாட்டு மலை எங்கே வர? பாஸ்போர்ட்லாம் போட முடியாது, அனுமதியெலாம் போட முடியாது. ஏ அத்தை எப்படி அத்தை விட்டு சிக்க மாட்டேன்றா. இங்கே ஒருத்தி வர. ஏய் ஏய் தம்பி, அத்தை நன்றி நன்றி நண்டு மகளே, இப்படி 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 ஓடுறோம். ஏ அத்தை நீ நன்றி, எப்படி கூட நன்றி. இந்த உஷாரா இருக்க. ஆ என்ன எங்கே போனேன்னு கேட்குறியா? வா வா என் கூட வா. ஆ சரி சரி, இந்த இருக்க ஒரு அம்மா கூட போ. உங்கள் அம்மா பரவாயில்லாடி பாசமாக வச்சுருக்கா, கூடவே வச்சுருக்கா. குட்டிமாவும் இன்னும் பாசமாக தான் வைப்பேன் பழுனே, அதில் பரவாயில்ல கெட்டிக்காரி. நேற்று நான் சொன்ன மாதிரியே அந்த சின்ன குட்டி நம்ம நெத்தி போட்டு மகன் இந்தா அங்கே நிற்கிறான் பாரு. இந்தா போகிறானா, அவன் தான் கழிய ஆரம்பிச்சிட்டான். அந்த தண்ணி சேரல, வெயில் தண்ணி நேரத்தில் அடிக்கவே இல்லைங்க. ரொம்ப மோடம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. வெயில் அடிக்கல, இந்த வெயிலே தாங்க முடியல பசங்களால். கழியிறான் பையன் உள்ள வரிக்குதிரை பையன் எப்போ கழிய போகிறான்னு தெரியல. நம்ம நான் பலூர் மகன் வர்றக்கா இந்த இருக்கான் பாரு, கழிஞ்சிக்கிட்டே இருக்கான். பாப்போம், இது பச்சைக்கு தான் கழுவி. ஏன்னா முத முதல்ல கொஞ்சம் பச்சையை திங்கிறாள். அப்புறம் கழியிறான், ரொம்ப கழியிறான் பையன் உள்ள.
ஒரு 2 நாள் கழிஞ்சிச்சுன்னா மாத்திரையை போட்டு விட்டுற வேண்டியதான். இந்த கடி வட்டைக்கு திரும்பி ராத்து நம்ம பலூன் மக உள்ளே இருந்து ஒரு மோசம் அப்படி உள்ளே சர்ன்னு வெளியே போச்சு. பைபிள் பார்த்து என்னடா அது நாலு காலம் வித்தியாசமாக இருக்கு, காது நீட்டமாக இருக்கணும் பார்க்குற பைபிள். நான் பலூனே என்ன உன் மகன் வாங்கிட்டாளா பார்க்குறா, ஒரு பயந்துக்கிட்டு வெறிக்க வெறிக்க பார்க்குறா. என்னடா இந்த பக்கத்தில் ஓடுது, இம்மா இதான் ஓடுதுமா சர்ன்னு ஓடி போச்சு. சின்ன குட்டி நல்லா போல தள்ளி ஓடுது. ஒரு தடவை ஏதோ ஒரு மொசை குட்டி இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம ஒரு மொசல் பிடிச்சா மேய்ஞ்சிக்கிட்டு போது நம்ம கச்சாவோட காலில் முட்டி கால் அன்னைக்கு அப்படியே வீங்கி போச்சுங்க. வேகமாக ஓடுறேன்ட்டு தே சரியான வேகத்தில் பெரிய மோசங்க, 2 கிலோ மோசம் முட்டிச்சு வந்துங்க. ஒரு 2 நாள் காலை தூக்கிட்டே தெரிஞ்சா. என்னடா இன்றைக்காவது சும்மா இருப்பியா, இன்றைக்கி ஓடப்பியா, தெரு தெருவா ஓடுற. யார் தின்னாடி நீ தானா? இரு வாரேன் உனக்கு தர்றேன் சாமி, நீ விட மாட்டேன், என்ன நீ விடவே மாட்டேன். ஒரு இலை இந்தா தின்னுக்கா, இரு வாரேன் இன்னொரு இலையை வாங்கிக்க. ஏ ஆத்தே பின்னாடியே வட்டிக்கிறா. இங்கே ஒன்று இருந்துக்கடி, இந்தடி அதை எடுத்துக்கடி. சரி அப்போ செடியும் உன் பங்கு முடிச்சு. சரி அப்புறம் வா தரேன். என்ன காலை எதுக்கு தூக்கிட்டே இருக்க? காலையிலேருந்து பின்னங்காலை தூக்கிட்டே இருக்க. உள்ளே எதுவும் குத்திருக்கா இல்லை கால் தான் வீங்குதா? பார்த்துருவோம். இருவாரேன் இருவாரேன் இருவாரேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லடி, பார்க்க விட மாட்டேறேன். சரி ஒன்றும் இல்லை, அவர் எதுவுமே இல்லைங்க. நான் காலை தூக்கிட்டே திருறா முடிஞ்சியாது என்ன. இன்றைக்கி காலங்காத்தாலே கள்ளிச்செடி காஞ்ச புள்ள ஏரியா பக்கம் வந்தாச்சுங்க. இன்றைக்கி வேறு பக்கம் போவேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் காஞ்ச புள்ள போடுவோம். கொஞ்ச நேரம் அப்போ தான் கொஞ்ச நேரம் அமர் வாங்கிட்டா தெரு தெருவா ஓடுவாங்க. என்னடா படுத்துட்டேன், கால் வலிக்குதா வயிறு வலிக்குதா? ரொம்ப கழிக்கிறா அவன் தான். வெயிலில் வெயிலில் படுக்க போகிற சேராமல் போகிறா என்ன? ஆ நம்ம நிழலில் படுக்கிறியா? அவன் நினைக்கிறா என்னடா அவன் பாடு வீட்டில் சந்தோஷமாக இருந்தேன், ஏன்டா அப்படி போட்டு கொள்றீங்கன்றியா? ஏன்டா நெத்தி போட்டு மகனே உங்கள் அம்மா பின்னாடியே திருறா, இல்லாட்டி உங்கள் அம்மா விட்டு ஓடி வா. இந்த மொட்டை கிணறு பக்கத்தில் இந்த ஒரு கள்ளி செடி மட்டும் தான் நல்லா அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. மற்றதெல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது, இது நல்லா கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. அதையும் யாரோ வெட்டி விட்ருக்காங்க. ஒரு நல்லா கள்ளியாடு கள்ளியே திண்டி கொண்டிருக்கிறது. இலைய கடி கீழே விழுந்துடாத டைனோ இது ஸ்கைப்பாலை. அதே அதே கால் மடி செடி கிரிக்கி இந்தரி இந்தரி இந்தா இந்தாடி இந்தா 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 தின்னு. இலையை மட்டும் கடிப்பான முள் அப்படி கரெக்டாக அப்படி முள் குத்தாமல் கடிக்கிறீங்க. ட்ரைனிங் கற்றுக்கிட்டீங்களோ? சின்ன பிள்ளையிலே உங்கள் அம்மா கற்றுக் கொடுத்துருவாள் மலங்காட்டில். ஏண்டி ஸ்கைபாலே, ஸ்கைபால் உங்கள் அம்மா எப்படி இருப்பாடி? உங்கள் ஸ்கைபால் ஒன்றை மாதிரியே இருப்பா? உங்கள் அம்மா ஒன்றை மாதிரியே இருப்பாளா? ஒரு கோழி கொத்தி புண்ணா போச்சு இந்த கணத்தில், உண்ணி எடுக்கிறேன்னு புண்ணா போச்சு. நம்ம பெரிய குதிரை நடக்க போகுது ரெண்டு காலில். நல்லா நடக்கிறியா? டிங்கி டிங்கி டி நல்லா நடக்கிறியா? நட நட. ட்ரைனிங் பார்க்குறா ஒரு அவ சின்ன குதிரை என்ன பண்ணுறா நம்ம அக்காண்டு ஓடி நடந்து ட்ரைனிங் எடுக்கிறியா? விழுந்துராதிரி, விழுந்துராதா விழுந்துராதா. நண்டே நண்டே அங்கே ஒன்றும் இல்லை நண்டே. வர நண்டுன்னு நம்பிக்கையெல்லாம் போய் பார்க்குறா. நேற்றுலாம் மனசாட்சி இல்லாமல் மரத்துக்கு பக்கத்தூரில் எம்புட்டு நெத்து இருந்துச்சு. ஒரு 10 நெத்தை திண்டு அதுக்குள்ளே ஒரு காப்பிடி வர வச்சுவேன். இப்படித்தான். ஒரு நீ வாடி எடுத்துற நண்டே. நீ எங்கே போகிற? சின்னவச்சை இந்தா சின்னவச்சை அங்கே ஒன்றும் இல்லடி, நீ நம்மளாட்டி போங்க. என்ன ஊமிச்சி நீ பக்கத்தில் வர்றா? ஆ நெத்து வேணுமா? நேற்று நீ வந்தேல, நீ வந்துட்ட கெடாதான் வரல. நல்ல நெத்து இருந்தேன்னா ஓட்ட திண்டா. நீ வரல, நீ போ, நீ மேய்ஞ்சிட்டு வா. இந்தா போகிறேன். ஆ சரி போவா போ, பார்க்குறா இங்கிட்டு போவா இங்கிட்டு போவா. நான் போகிறேன் நான் போகிறேன் போகிறேன் போகிறேன், நீ மேய்ஞ்சிட்டு வா. நான் போகிறேன், இந்தா நான் போகிறேன் பாரு. எம்மா அவன் போகிறேம்மா, அவனை விட்டுட்டு போகிறேம்மான்றா, பயப்படுறான் இல்லை. நீ படுக்கலையா? கொஞ்ச நேரம் தூங்கு, வயிக்கு ஓடிக்கிட்டே இருக்க. அந்த அவெல்லாம் படுத்துட்டா போரு. கருவச்சி மாலே தூங்கிட்டியா? சரி படு படு படு. ஆ சி நீ ஒருத்தி தாண்டி அப்பப்போ அப்படியே செல்லமாக இருப்ப. என்ன ஒரு வலிக்குதா? பண்ண திண்டக்கூடாது, கறிக்கட்டில் திண்ட. இந்தா இந்தா. என்னடி என்ன மண்டையும் ஆளையும் பாரு, மண்டை மொட்டை மண்டையா போச்சுன்னா. நீ பெரிய குதிரை பெரிய குதிரை. நம்ம கெடாவை பத்திரமா பார்த்துக்கிறோம். அந்த இருக்கணா இந்தா இருக்கேன், நிற்கிறேன் நிற்கிறேன். ஏன்னா பக்கத்தில் நேற்று அந்த முந்தானத்து கரும்பு ஒரு கெடா இருந்துச்சுல, அதை போய் முட்டுறேண்டு கொம்போடி தெரிஞ்ச, நம்ம கொம்போடி தெரிஞ்சு அதை கொம்போடி தெரிஞ்சு 100 வெள்ளாடு பேர் இருந்தாங்கிட்ட மேய்தாங்க. நம்ம கபாலியோட ஃபேமிலி எல்லாம் அன்றைக்கி தான் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கும் அவங்க வந்து இப்போது ஒரு 20 நாள் ஒரு மாதத்துக்கிட்ட ஆகுங்க. ஏன்னா அந்த பக்கத்து இருக்க மாயிலே இருந்தாங்க. அங்கே மேய்ச்சல் இல்லை, நெத்த திங்க விட்டு நேரம் அங்கே வந்து மேய்ச்சலுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னையோட கிளம்புறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போகிறாங்கன்னு தெரியல. அவங்க ஊருக்கு அந்த மலை தெரியுதா, அந்த தெரிகிறதா, அந்த ஏரியாவுக்கு தான் போவாங்க அவங்க. அவங்க ஏரியா அந்த ஏரியா தான். இன்றைக்கி வர்றாங்களா இல்லை போகிறாங்களான்னு தெரில. அவங்ககிட்ட அந்த மூலிகடை இருக்குது, அந்த மூலிகடாவும் சொல்ல முடியாது. முட்டினால் முட்டுவேன் அவன், பலியாக பாயுது எல்லாத்தையும் நல்லா முட்டுறேன் அவன். என்ன கருவச்சி உனக்கு வேணுமா? உனக்கு நல்ல காய் இருக்குந்தா, நீ தின்னு. அத்தை நீ சொன்னபடி கேட்பியா? சொன்னபடி கேட்டினா உனக்கு காய் கொடுப்பேன், இல்லாட்டி கொடுக்க மாட்டேன். வேணுமா தின்னு. இந்தா உமச்சி காமாச்சி உமச்சி. அடுத்து கொஞ்சம் காய் கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த நம்ம எங்கே கபாலி ஆளுக்கு ஒன்று ஒன்று, ஆளுக்கு பாதி போய்த்தாங்க. இந்தா இந்தா மைக்கேல் மண்டையன் எடுத்து போடுறா போடுறா போடா. ஸ்கைபாலி உனக்கு பாதி தான் இருக்குது, பாதியை பிச்சுக்கிட்டாங்க. இரட்டை சொல்லி சேட்டை சொல்லி எடுத்துக்க, அவ்வளோதான். ஆத்தே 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 மட்டும் போகிறேன். எல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நான் சாப்பிட போகிறேன். நேற்று சாப்பிட விடல, இன்றைக்காவது சாப்பிட விடணும். இன்றைக்கி வழக்கம் போல் அதே வாட்டர் பிரியாணி. நம்மளுக்கு சைடிஷ்க்கு என்ன வச்சுருக்கோம்னா இன்றைக்கி வெண்டைக்காய் வெஞ்சனம் இருக்குது, நான் சாப்பிட வேண்டியதான். நேற்றுலாம் சாப்பாடு கொடுத்துட்டா எங்கே ரெண்டே ரெண்டே இல்லை, நீ தான் காரணம் ரெண்டே. சரி நான் சாப்பிட்றேன், நீங்களும் போய் சாப்பிட்ருங்க. பசி எடுத்துச்சு எனக்கு, நீங்கள் போய் நைட் சாப்பிட்ருங்க, ஓகேவா? வாங்க நேற்று போன இந்த கொடிக்காய் காய்க்கு இருக்கான்னு பார்ப்போம். காஞ்சி வச்சா எப்படின்னு தெரில, போய் பார்த்தா தெரியும். இங்கிட்ட ஒரு 3 நாய் தெரியுது, இதுக்குள்ளேயே கடந்திருக்கு, பம்மிக்கிட்டே கடந்திருக்கு. என்னன்னு தெரில. ஒருவேளை நம்ம குட்டிக்காக எல்லாம் குட்டி வந்திருக்காடா, இல்லை பன்னி விரட்டி வச்சா தெரில. ஒரு 3 நாய் இதுக்குள்ளே தாங்க இருந்து ஓடுது. நல்ல வேலை இருந்தாலும் நம்ம குட்டிக்கு தான் பக்கத்துலேயே என் பக்கத்துலேயே படுத்துக்கிச்சு, தனித்தனியாக போயிடுச்சு. நாய் நிறைய நாய் இருக்குங்க, உஷாராக இருக்கணும். செம்பரி குட்டி அதிகமாக இருக்கனால பின்னாடியே அந்த வாடகைக்கு வரும். ஓடியா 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 குட்டியை காணுமே, இது மட்டும் தான் வருது. குட்டி ஒன்று ஒன்று வருது, பாதி குட்டி அங்கே இருந்த பலூன்லாம் குட்டியை கடைசியில் விட்டு விட்டு வந்துடுறா. மற்ற இந்த வரி குதிரை அப்படித்தான் விட்டு வந்துடுறா. நெத்தி போட்டு அதை விட குட்டியை கூடயே இருக்க மாட்டேன். நாய் நிறைய நாய் இருக்குங்க, திட்டு திட்டு தின்னு ஓடுது. பண்ணி விரட்டி வந்துச்சா இல்லை இங்கேயே பம்மிக்கு இருந்துச்சான்னு தெரில. ஓ நீ காஞ்ச கொலைனாலும் திங்கணும் அப்படி கொடிக்கா காய. ஆனால் தண்ணி இருக்கான்னு தெரிலங்க. என்ன தண்ணி வேறு விடணும், நம்ம பசங்க எல்லாத்துக்கும் தண்ணி வேறு விடணும். என்ன ஓடி தினா மட்டும் மகளை ஓடு ஓடு ஓடு. நீங்கள் என்ன போலையா? ஆ அப்புறம் விட்டுட்டு கத்திக்கிருப்பீங்க. ஓடு குட்டிமா, ஏய் குட்டியம்மா குட்டி குட்டியம்மா. நீ தான் இப்போ தான் சேட்டைக்காரி. அப்படியே சைலண்டான இங்கே வரேன். அது அத்தை அத்தை நீ விட போற என்ன திண்டியா இனிக்குதா? சீமனத்தை இனிக்க முடி நல்லா அப்படியே டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோ பேருக்கு நல்லா முத்தாமல் அரைக்காயாக இருந்துச்சு. அவனு இப்படி இப்படி கொடுத்தேன்டா. இதெல்லாம் நல்ல பழம். இரு வருண்டா வருண்டா விழுந்துச்சுடா. யாருக்கா நண்டு நீ பாதி என்ன வேணாமா? இந்த நீ எடுத்துக்கிறியா? எடுத்துக்கண்ணா. அப்போ நீயாவது எடுத்து நல்லா தின்னு. வாடா கபாலி எங்கடா இருக்கா? அந்த அங்கிட்டு இருக்கானா கபாலி? ஓ ஃபேமிலியெல்லாம் தான் அந்த மூலையில் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. அந்த விசப்புள்ளி ஏரியா பக்கத்தில் இருக்காங்க. அவன் தண்ணிக்கு விட்டு அப்படியே திருப்பி நேராக திரும்பி இங்கிட்டு தான் வருது. ஆனால் நம்ம அதுக்குள்ளே நம்ம போய் தண்ணிக்கு விடணும். பசங்க வேறு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. ஏன்னா தண்ணி விடாமல் என்ன வரைக்கும் கொலையாக கொள்ளாதாரான்றாங்க. மணி 2:30 கிட்ட ஆகுதுங்க. இப்போ தண்ணிக்கு விட்டு வந்து நேராக அந்த பச்சை கொடியை விடணுங்க. காஞ்ச புள்ள தின்றது பச்சை புள்ள அப்படியே ராவு வாங்கி தண்ணி குடிக்க வரணும். நான் வர மாட்டேன்டுது. ஸ்கைஃபால் தெனாவட்டும். என்ன உங்களுக்கெல்லாம் தண்ணி வேணாமா? அது மட்டும் போய் குடிக்குது, இதெல்லாம் வேணாண்டுது. என்ன உண்ணாவிரத போராட்டமா? காலையிலும் தண்ணியாக குடிக்கல, இந்த தண்ணி வேணான்ற ஆளுங்க என்னன்னு தெரியலையே. என்ன கால் நொண்டுற? இப்போ முன்னங்கால் நொண்டுது. எந்த கால்? இந்த கால்லையோ முள் குத்திருக்கு. இது இல்லை, இதாக இருக்குமோ? இதுவும் இல்லை. என்ன முள்ளு குத்துற நொண்டிக்கு இருக்க பலூன் மகளே. விக்கி பாண்டி விக்கி பாண்டி போய் மைக்கில் வம்புலுறா போடா. வாங்க கரைக்கு போவோம் போவோம் நடா. என்ன விக்கி பாண்டி விக்கி பாண்டி இதாக இருக்கா ஒரு நம்ம தென்னாட்டு மக. அது தண்ணிக்குள்ளே டப்புனு கீழே உனக்கு தண்ணி குடிக்க போகிறேன். ஏதோ ஒரு குட்டி தள்ளி விட்டுருச்சு வேறு பின்னாடி இருந்து. ஏய் தென்னாட்டு மகளே யாரியோட தள்ளி விட்டா டப்புனு விழுந்து. ஆனால் அவளை ஏட்டா பையன் உள்ள சின்ன அது பெரிய ஆளுங்க, நல்லா பெரிய ஆளா அது. ஓடியா ஓடியா ஓடியா. என்ன வெயில் அடிக்குதா? நீ எதுக்கு மேயிற? உங்கள் மம்மி மேய்வா, பால் கொண்டு வருவா, நீ வாடு பாலை குடிச்சிக்க. கொஞ்சம் ஒரு மாதம் கழிச்சு பொறுமையாக மேய், ஒன்றும் அவசரம் இல்லை. அவனை கூப்பிடு, நெத்தி போட்டு போங்கண்ணே. வாடா கூப்பிடு அவனை. என்ன பேர் வச்சிருக்க நீ? என்ன பேர் வச்சு கூப்பிட்ற? ஆ எங்கே அவனை கண்ண வரைக்கும் இல்லை நீ வாடா. அதாவது ரொம்ப சின்சியராக மேயிறானே, ஒரு புல்லு விடாமல் மேயிற மாதிரி தான் போகிறேன் பாரு போகிறேன் பாரு. என்னத்த மேயிறான்னு எனக்கும் தெரியல. நடந்துக்கிட்டே இருக்க எப்படி வயிறு நம்பிடும். நீ நிற்க மாட்டேங்கடி, எனக்கு நல்லா தெரியும். கொடியை போய் வாங்க, அந்த கொடிக்கிட்ட விட்டால் தான் கொஞ்சம் நிற்பாங்க. என்ன டைனோசர் இப்போ என்ன எருக்கலையே கடிச்சு பழகிட்டாங்க பசங்க எல்லாத்துக்கும். பஞ்சத்துக்கு எருக்கலை தான் இப்போதைக்கு பசியா. டைனோசர்ஸ் அப்படியே பிடிச்சி கடிக்கிறானே. கட்டி எருக்கலன்ட்டா உட்காந்து கட்டுறாப்பா. வெள்ளை எருக்கலன்ட்டா அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் போல். அடிச்சு காலி பண்ணு, யாரும் கண்ணு வைக்காதீங்கப்பா. டைனோசர் எருக்கலை கடிக்குது. ஆ நல்லா விளாடுங்க, முட்டி முட்டி விளாடுங்க. வாரு வாரு இவ்வளோ போடி ஏத்தே தெனாவட்டு மகளே முத்துறாத, நீ வாட்டு டைவை போட்டுறாத. நீங்கள் 3 பேர் தான் அந்த ரிக்கி பாண்டி, நம்ம கபாலி, மைக்கிள் பண்ணுற வேலையெல்லாம். ஆத்தே கருவாச்சி முதல் தள்ளி விட போறியா? ஏத்தே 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 முழுத்துறாதடி முழுத்துறாத. பாரு நீங்கள் சேட்டையா பாரு. மைக்கிலே காலை பிடிச்சிக்கோடா, காலை பிடிச்சி இழுத்து விட்டுறேன் பார்த்துக்க. நேராக எங்கே வரான் நண்டே? தண்ணி வேணாமா? யாருக்கு தண்ணி வேணாமா? மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க, தண்ணி வேணாம். ஒரு திருசாவா அத்தே என்ன கிறுக்கிறு பிடிச்சி அம்மாசை கிறுக்கு இந்த தப்பு தப்புறானே. உன் தொங்கச்சி நல்லா தப்புறாடா நெக்கி பாண்டி. பாரு காலை பிடிச்சி காலை பிடிச்சிருந்தேன் இன்னையோட மாட்டேன். ஏத்தே ஓடுறா, ஆ தப்பிச்சிருவா நீ. ரோலெக்ஸு விழுந்தியா மண்டு விழுந்தியா போகிற விழுந்தியா நீ விழுந்துடாத. ஏத்தே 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 என்ன அசால்ட்டா தவி தவி விழுறீங்க. இந்த காலை பிடி காலை பிடி காலை விழு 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 அப்பதான் விழு. ஊடியா ஊடியா வாங்க. இதே மாதிரி கொடி தான் இந்த மாதிரி பூ பூத்து கரெக்டாக இருக்கிற கொடி தான் கடிக்கிறாங்க பசங்க. வேறு கடிக்கிறாங்க எல்லாம் நல்லா முனையில அந்த பூ எல்லாத்தையும் கடிப்பாங்க நல்லா. இதே மாதிரி கொடி தான் அந்த நெட்டு ஃபுல்லாக இருக்குது. அந்த பக்கம் இருக்கு. ஆனால் இந்த பக்கம் அப்படியே போய் ஏற்றணும். ஏய் சரசு, டைனோ சரசு, ஓம் பிளேஸ் எருக்கலை அப்புறம் கடிக்கலாம். அங்கிட்டு ஓடியா வா. இந்த ஏரியாவில் தான் கொடி கடிக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. இந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். யாரும் வரமாட்டாங்க. நம்மளாத வந்து பூந்து கட்ட வேணாமா. என்ன சரசு வர வர ரொம்ப லேட்டாக இருக்க. நம்ம கச்சாவை பார்க்குறேன், நம்ம கச்சாவும் குட்டிமா பார்க்குறேன். என்ன நம்ம ஓனர் அங்கிட்டு போயிட்டான் பாஞ்சிருமா அந்த பருத்தி காட்டுக்குள்ளே. அங்கிட்டு தான் நேரம். அப்புறம் ஏய் கச்சா பாஞ்சிடாதீங்க நீ வாட்டுக்கு மோசமான பையன் ரெண்டு பேரும். பாரு அத்தே அத்தே என்னடா பள்ளம் மேடெல்லாம் ஏற்றுற கால் வலிக்குதுடான்றியா. வா வா இந்த வந்துட்டா வரோங்க அம்மா இந்த வந்துட்டா. ஹே காய்ஸ், உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் இதுக்கு முன்னாடி. இந்த அந்த மரத்துக்கு நேரம் இருப்பேன் ரெண்டு பேரும். அது பார்க்குதே இவன் தான்டா. ஐயா ஆமாம் இவன் தாண்டி அவன். என்ன என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? எல்லா பேரும் வடக்கு திரும்புவாங்க, நீங்கள் மட்டும் தெற்க திரும்பி சாமி கும்பிட்றீங்களா? நல்லா கும்பிடுங்க. உண்ணாவிரதம் போராட்டமா? ஆல் the best. பைவலின் தான் அங்கே இருப்பாங்க அந்த பக்கம். இன்றைக்கி அதான் இங்கே இருந்திருக்கு இந்த தோட்டத்துக்காரங்க மாடு போல டெய்லி அங்கே இருக்கானே பார்க்குறேன். ஈ இவன் என்னமோ போன வச்சு எடுக்கிறான்டி, ஏலினார் போனோம். ரெண்டு பேரும் பார்க்குற பார்வையே சரியில்லையே, உத்து பார்த்துக்கிட்டே இருக்கே. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் மேய வேணாம், உங்கள் அம்மாலாம் மேய்ஞ்சிட்டு வருவாளுங்க. நீ பாலை மட்டும் குடிச்சிக்கங்க. இவனுக்கு முடியல, இவ்வளோ அப்படியே கழியிறியா. பாப்பா மாத்திரை கூட ஊற்றுவான், ஏன்னா மாத்திரை கேட்கும், மாத்திரை ஊற்றணும். ரொம்ப கழியிறான். என்ன ஆ அதுவே பழகிரும்டா. என்ன பழுது மகளே அசை போடுறீங்க? நேற்று திண்டு நேற்று நீத்த வெளியே வருதா, வித விதையாக இருந்தா வித விதையாக வெளியே ஏற்றுறா. பழுது மகளே ஏறு ஏறு பால்வாடி பலூன். இங்கே இருக்கு என்னடி நீ ஏறலையா மேலே? ஏறி நில்லு, செம்மையாக இருக்கும். இங்கே நின்று ஏறி பாரு, உலகமே தெரியும். இங்கிட்டு பார்த்தா சவுக்கை காடு, இங்கிட்டு பார்த்தா பருத்தி காடு, நடுவில் நம்ம கொடி காடு. நீங்கள் ரெண்டு பேரும் பாரு, எங்கனையாவது ஒரு பள்ளத்தை இருந்தா எங்கனையாவது படுத்துக்கிறீங்க. என்ன விட்டுறீங்க? என்ன அவனை விட்டுறீங்க வரைக்கும் மகனே? என்ன அவனை மட்டும் தனியாக விட்டுறீங்க? ஒரு யாரத்தை பார்க்குறியா? இப்போ இவன் பார்க்குறியா என்ன நம்ம ஓனரை என்னமோ வரையா இப்போ ஒருத்தி அவன் மெண்டு விதையில வெளியே தெளிக்கிருக்கா. நேற்று திட்டுது நீட்டாக வெளியே வந்துருக்கா. ஏண்டா பலூன் மகளே இந்த ஒவ்வொன்றா வெளியேற்றுறா. உன் அம்மா அங்கே தான்டா இருக்கா, எங்கேயும் போக மாட்டான். அம்மாலாம் கடத்த போக மாட்டான், எங்கே தானே இருக்கா. நீங்கள் மைக்கில் ஏறினா நீ கருவாச்சி ஏறிட்டா. நல்லா மெத்தகனாக இருக்கல, மெதுக்கு மெதுக்கு மிதிச்சு மிதிச்சிக்கிறாங்க. கருவாச்சி போத்தரக்குள்ளே மாட்டு மாதிரி தவிராத ஞாபகம் இருக்கா அவனுக்கு? டம்முன்னு ஒரு தடவை விழுந்தா. இந்த மாதிரி ஏறிக்கிட்டு தான் இருக்கான். பாரு ரெண்டு பேரும் செல்லம் கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யாவும் பெரிய அமைச்சர்லாம் இருந்தாங்க, ரெண்டு பேரும் அடங்கி இருப்பாங்க. சூர்யா அப்புறம் வேறு யார், இந்த பெரிய அமைச்சர் சின்னவன் உள்ள மூணு பேரும் அப்படியே தப்பி தப்பி விளையாடுவாங்க. இவங்க அவங்க விட்ட பின்னாடி அப்படியே இவனை குளிர் விட்டு போச்சு. நம்ம ரிக்கி பாண்டே, ரிக்கி பாண்டே ரிக்கி இந்தா வடக்க மாட்டேன் ஆமாம் இந்தா இந்தடா ரிக்கி. மைக்கேல்னு கூப்பிட்டா ரிக்கின்னு திரும்பியா, ரிக்கின்னு கூப்பிட்டா மைக்கேல் திரும்புகிற. ஏய் ஆமாம் வீட்டுக்கு போவோம், இங்கேயே உட்காந்து மிக்சியாக இருக்கியா? ஏண்டா டேய் பலூன் மகளே நீயும் சரி வாங்கடா போங்களா, விட்டு போவா. ஆ போமா அவனா பா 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 நல்லா கால் மாட்டிக்கிச்சு கால் மாட்டிக்கிச்சு. ஆத்தாடி ஆத்தா ஆத்தாடி ஆத்தா நல்லா மாட்டிக்கிச்சு. இருமறை இரு வர்றேன். யா யாத்தை இப்படியா மாட்டுவேன். யாத்தடி யாத்தா யாத்தடி யாத்தா வர்றேன். ஆத்தி நல்லா வருவ. எப்படி மாட்டி எசவில்லாமல் மாட்டியிருக்க. ஓ அவ்வளோதான். காலை உருவு, இரு வரேன். காலை உருவோம், இரு காலடு. அவ்வளோதான் முடிஞ்சது. திரிசா திரிசா திரிசா, கால் வலி வச்சா? ஆ என்ன? ஆ கத்தி கும்பிச்சிட்டா. கொஞ்ச நேரத்தில் கத்தி கும்பிச்சிட்டேன். எப்போ யாத்தா நீ என்னடா ஊதில் கத்துறான்னு பார்க்குறேன். அவனோட முட்டை பார்க்குறேன். கிடையாது கத்தி உன் மக கத்துறாளே, எதுவும் பார்க்கறது கிடையாது. எவ்வளோ கத்துனான்னா நம்ம வகுத்துன பொண்ணு இப்போ தான் கால் மாட்டினா இப்படி தான் ஏறுனா அந்த வலி அப்படி உள்ள போயிடுச்சு. ஏறுது முக்கியம் இல்லை அமைச்சர்களே, விழுந்தா அப்படித்தான் கால் மாட்டுவீங்க ரெண்டு பேரும், தாயும் பிள்ளையும். இறங்க இறங்கு வாங்க, இங்கிட்டு வாங்க. எப்படியோ கரெக்டாக அந்த கவட்டில் இப்படி தான் சூர்யா ஒரு தடவை காலை கொடுத்து, விக்கிப்பாண்டி ஒரு தடவை காலை கொடுத்து, மைக்கில் ஒரு காலத்தை கொடுத்து நல்லா மாட்டிக்கிச்சு, கத்திட்டான். அதுக்கப்புறம் நம்ம டைனோசரஸு அவன் வந்த புதுசில் ஒரு மொட்டை கிணறு பக்கத்தில் காலை கொடுத்துட்டா. இப்போ யாத்தையே கத்துறாடுவாங்க. நம்ம டைனோசரஸு முன்னாங்காலை கொடுத்துட்டா தம்பி எக்கு போடுறேன்ட்டு. எப்படின்னா கம்பு அப்படியே வீங்கிருங்க. அந்த கணுக்கால் தாங்க அப்படியே வீங்கும். அதே எல்லா ஆட்டும் கணுக்காலே வீங்குற காரணம் இந்த முக்காசி இதுவும் காரணம். நானும் அப்போ வந்து தேடிக்கிருக்கேன். கபாலியோடைய ஃபேமிலியோட அங்கிட்டு செம்பிளியாடு பற்றிக்கு வந்தாங்க. எங்கிட்டு போனாங்கன்னு தெரில. வந்தாங்க, நான் தண்ணிக்கு விட்டு சருன்னு அந்த பக்கம் போயிட்டாங்களோ. நான் தான் பார்க்கணும், பார்த்து பேசலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் ஊருக்கு கிளம்புறாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க ஊருக்கு. ஏன்னா மேய்ச்சல் நல்லா அந்த பக்கம் நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு 2 மழை பெஞ்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் போயிருப்பாங்க. ஏன்னா அங்கே நெல் வேறு அறுத்துட்டாங்க. அப்போ அந்த அறுத்த நெல்லுக்குள்ளே விடுவாங்க, நல்லா புல் இருக்கும். அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே ஆளை காணோம். நானும் தேடி தேடி பார்க்குறேன். கிளம்பி சொல்ல ஆடு வேறு 3 பேரும் என்னமோ கப்பல் கவுந்து சோகத்தில் உட்காந்த மாதிரியே உட்காந்துருக்கீங்களே, எதுவோ கப்பல் கப்பல் கவுந்துருச்சா நினைப்பா. இந்த வரைக்கும் ஒரு மகன் முழிக்கிறான். ஏண்டா டேய், எப்படி வீட்டில் சந்தோஷமாக இருந்தோம், இவன் தானே காரணம் இழுத்துக்கு வந்து நம்மளை கொலையாக கொன்றாங்க, இவன் நாசமாக போக அப்படித்தானே வைவீங்க. இங்கே வர்றி பழுமாலை பழுமாலை அப்படியே ஆத்தே. ஸோ அப்படியே மிக்ஸ் அடிச்சுக்கிட்டேன். எங்கே ஒரு தூங்குறேன். அட ஓட, நான் எப்படி எங்கே எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி ஆக்கி விட்டாங்களே. இங்கிட்டு ஒருத்தர் பாரு, ஓடா கிட்ட வந்துடாத முட்டிடுவேன்றியா. இவ தாங்க நண்டு முதல்ல மூத்தவ, கிட்டேயே வரமாட்டா. அவ சின்னவ கூட வருவா, வரமாட்டா. வாடி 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 நிமிஷம் வாடி, கேமரா பார்த்து வெக்கப்படாத. வாடி ஆத்தே யாத்தே யாத்தே இம்மா என்ன கொல்ல போறியா? ஓடி போயிட்டா அவ உள்ள. கிட்டே வரமாட்டா, அவள் வருவா. அவன் தான் மேய்ஞ்சிக்கிருக்காங்க, மேய்ஞ்சிக்கிருக்கா. சரி நண்பர்களே, நான் இப்போ மூட்டை முடிச்ச கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. பொழுது வேறு கட்டா மணி ஒரு 6:15 ஆக போகுதுங்க. நல்ல நேரம் பாரு, விழுந்து விழுந்து மேயிறாங்க. இந்த மாதிரி கத்த விட்டு கதற விட்டு ஓட விட்டு என்னெல்லாம் இப்போ பொறுமையாக மேய்ஞ்சிக்கிருக்காங்க. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க, பிடிச்சிருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? பாப்பமா பாப்பா பாப்பா பாய். வாடி ரெண்டு மாலை நீ ஓகேயா? நீ இரு வர்றேன், விட மாட்டேன்டி, இந்த வரேன்.